இறைஒளி தியானம். இறைவன் அருளை பெறுவது எப்படி? இறைவனே, அவனே மனிதனை படைத்தான். அவனே மனிதனுக்கு பேச்சு விளக்கத்தையும் கற்றுக் கொடுத்தான். நிச்சயமாக இறையச்சம் உடையவர்கள் சொர்க்க சோலைகளிலும் அதிலுள்ள ஆறுகளிலும் இருப்பார்கள். சூரியனும் சந்திரனும் அவற்றிற்கு நிர்ணயிக்கப்பட்ட கணக்கின்படியே இயங்குகின்றன. செடி கொடிகளும் மரங்கள் யாவும் அவனுக்கு சிரம் தாழ்ந்து பணிந்து வணக்கம் செலுத்துகின்றன. மேலும் வானம் அவனே அதை உயர்த்தி பிடித்துள்ளான். நீங்கள் வரம்பு மீறாதீர்கள், நீங்கள் வரம்பு மீறாதீர்கள். இன்னும் கடல்கள் அவனே இரண்டு கடல்களையும் ஒன்றோடு ஒன்று சந்திக்க செய்தான். ஆயினும் அவை இரண்டும் ஒன்றோடொன்று கலக்கா. பவளமும் முத்தும் அவற்றிலிருந்து வெளியாகின்றன. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? அன்றியும் மலைகளைப் போல கடலில் உயரமாக செல்லும் கப்பல்களையும் அவனே படைத்தான். அது அவனுக்கே உரியன. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு இறைவனுடைய அருட்கொடை எதை பொய்யாக்குவீர்கள்? பூமியிலுள்ள அனைத்தும் அழிந்து போகக்கூடியதே. மிக்க வல்லமையும் கண்ணியம் உடைய நம் இறைவன் மட்டுமே என்றென்றும் நிலைத்திருப்பான். ஆகவே நீங்கள் இறைவன் மேல் பயபக்தியோடு வாழுங்கள்.